எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக மக்கள் நெஞ்சில் இடம் பிடித்த thalapathivijay. Thalapathivijay அவர்கள் தனது அறுபத்தி ஒன்பதாவது படமான ஜனநாயகன் படத்துடன் தனது திரைப்பயணத்தை நிறைவு செய்ய உள்ளார். இவரது இந்த முடிவு அவரது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இருப்பினும் அரசியலில் களமிறங்கி மக்களுக்கு நிம்மதியை கொடுத்துள்ளார் vijay. ஏனைய நடிகர்களை விட தளபதி விஜய்க்கு தான் ரசிகர்கள் அதிகம். சிறு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் என வயது வித்தியாசமின்றி அனைத்து தரப்பினருமே ரசிகர்களாக இருப்பது தளபதி விஜய்க்கு மட்டுமே சாத்தியம். இந்த மாபெரும் ரசிகர் பட்டாளமானது தளபதி விஜயின் அரசியல் வருகைக்கும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். வயதானவர்கள் மத்தியில் அடுத்த எம்ஜிஆர் என்ற நிலைக்கு உயர்ந்துள்ளார் vijay. இதை உறுதிப்படுத்தும் விதமாக தற்போது ஒரு வீடியோ இணையதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் வயதான பாட்டி ஒருவர் விஜயின் போட்டோவை பார்த்ததுமே அந்த போட்டோவை தொட்டு தடவி கொஞ்சும் வீடியோ பலரது மனதையும் கவர்ந்துள்ளது. ஏழைகளும் எளிய மக்களும் விரும்பும் ஒரே தலைவன் thalapathivijay மட்டுமே. தளபதிக்கு இப்படிப்பட்ட மக்கள் ஆதரவு இருக்கும் வரை அவரை எந்த சக்தியாலும் தோற்கடிக்க முடியாது. வெற்றி நிச்சயம்.